அம்மாவுக்கு சந்தோஷம் எதன் மூலம் வரும்? தன் குழந்தைகள் சந்தோஷப்பட்டா சந்தோஷம் வரும் இல்லையா? இப்ப நம்மளை எல்லாம் படைச்சது யாரு? நம்ம இந்து தர்மப்படி நம்மளை படைச்சது யாரு? கடவுள். இப்ப நாம சந்தோஷப்பட்டா கடவுளுக்கு சந்தோஷம் வரும். இதை அடிப்படையா வச்சு பகவான் ராமகிருஷ்ணர் அப்ப தன்னை சந்திக்க வர்ற இளைஞர்கள், பக்தர்கள் எல்லோருக்கும் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுடைய உண்மையான வழிபாடு என்ன அப்படின்னா இறைவன் அடையிறது, அதை விட இறைவனுடைய ரூபமாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு சேவை செய்யறது அப்படின்னு சொல்லி விவேகானந்தருக்கு எல்லா விதத்திலும் தனிப்பட்ட முறையில் பயிற்சி கொடுக்குறாரு. இந்த மனிதர்கள் தான் நம்ம என்ன பார்க்கணும்? இறைவனா பார்க்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு நாம உதவணும். அதை அடிப்படையா வச்சுதான் விவேகானந்தர் இந்த ராமகிருஷ்ணா மடத்தை என்ன பண்றாரு? முதல் முதல்ல சேவை செய்யக்கூடிய நிறுவனமா இந்த ராமகிருஷ்ண மடம் இருக்கும்னு சொல்லி எல்லா மடங்களையும் பள்ளி, கல்லூரிகள், இந்த மாதிரி மருத்துவமனைகளை ஆரம்பிச்சு ஏழைகள் அதன் மூலம் பயன்பெற்று போவாங்க, பக்தர்கள் இதன் மூலம்.